வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா. போயிட்டு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று இருப்பான். மதுரை மாவட்டம் நேர்குன்றம்பட்டி ஆர் கே பிரதர்ஸ் குமரேசன் மாடு மாறன். அண்ணே வேற பேர் இருந்தா மாடு அவுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டாங்கண்ணே, அவுத்துடாதீங்க. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
மாடை கொண்டு வாங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆஹா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, ஆத்தாடி அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சேவல மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். கிளை ரெடிமிக்ஸ் உரிமையாளர் மதுரை மாநகரி கணேசன் மாடு அகில்பா, கணேசன் மாடு அகில். காலை முதல்ல முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு சைக்கிள். மாங்குளம் சரவணன் மாடு திவான் ரஞ்சித் மாடு மாயி. மாங்குளம் சரவணன் திவான் ரஞ்சித் மாடு மாயி. முடிஞ்ச தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார். ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி தம்பி சண்டை போட்டுக்காதீங்க, வெளியில போயிருவீங்க.
மாண்பு எல்பி சரவணன் மாடுப்பா.
தம்பி சண்டை போட்டீங்கன்னா வெளியில போயிருவீங்க.
ஓலூர் தினேஷ் மாடு அழகா அற்புதமான சூப்பர் மாடு. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் பெண் பொன்னழகியம்மன் கோயில் மாடுப்பா. பொன்னழகியம்மன் கோயில் மாடு.
சைக்கிள்.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகா அழகா பொன்னழகி கோயில் மாடு பாக்குறதுக்கே அழகா அற்புதமா இருக்குங்க.
ஆமா, அனைத்து
லட்சுமிபுரம் ஆ லட்சுமிபுரம் எஸ்கேபி சஞ்சய் பாண்டி அனில் சேவலப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிப்பா.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு பறக்க ஓடுது. ஆத்தரையான சூப்பர் மாடு. முடிஞ்ச தொட்டு பாரு போட்டு காலை உரிமையில உதவிங்க. காலையா வீரர் பார்த்தலாம். அந்த மாடு விளையாடுறது இல்ல தம்பி, மாட்டு ஓனர் வந்து இந்த ஆட்டம் ஆடுறாப்புல. ஆத்தாரி சூப்பர் மாடு அழகா அனில் சேவலனாலும் அனில் சேவல ஒருத்த மட்டும் கடைசி சார்ஜ் தான். முடிஞ்ச போட்டு பாரு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாத. காலை சூப்பர் வீரர் பார். சூப்பர் மாடு விட்டுறாத. ஏ மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிங்க பிரதர். காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கிங்க. காலையா வீரர் பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டு பிடிச்சிங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றா இருப்பான். இதுக்கு மேல போக முடியாது. வீரர் ஜெயிச்சிட்டார்.
பூலாம்பட்டி நொண்டிசாமி கோயில் மாடுப்பான். பூலாம்பட்டி இந்த காலை பிடிபட்ட காரணமே மாடு உரிமையாளர் தான். நீங்க முன்னாடி
ரெண்டு வாங்கர் வச்சிருக்கீங்க, ஒவ்வொரு கவுரா அவருங்க.
புரிஞ்சுப்பா, தொட்டுப்பார்.
ஆ, கழுத்து கவுரா கூட அவருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடுங்க மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆயிசாமி மதுரை மாவட்டம் சார்பாக ஒரு சைக்கிள் புரிஞ்சுப்பார்.
பின்னாடி டோர் க்ளோஸ் தான் இருக்கு.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆத்தாடி அழகுடா அழகுடா, வெள்ளனாலும் வெள்ள சூப்பர் மாடுங்க. ஆஹா நொறுக்கி எடுக்குது மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மூணூர் அழகர் கோயில் மாடு, மூணூர் அழகர் கோயில் மாடுப்பா.
கையை பிடிச்சிட்டு வெளியில போ தம்பி. அடுத்து ஒரு ஆள் பிடிப்பா தம்பி. கம்ப விடு தம்பி, கொம்ப விடுறா தம்பி, கொம்ப விடு.
தம்பி கொம்ப பிடிக்கூடாது.
நல்லா இருப்பா.
மாண்பு அமைச்சர் சைக்கிள் புரிஞ்சு பாரு,
தம்பி தம்பி மாட்டின் உரிமையாளர் இருக்காங்க. மாட்டை
புரிஞ்சு பாரு. வீரரா காலை மாத்திர புரிஞ்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. ஆனா இந்த மாடு கடைசி மாடு பேச்சு முடிய போகுது.
கார்த்தி கார்த்தி கார்த்தி.
எப்ப வாப்பா சைக்கிள் வாங்கிக்க.
கலுங்குப்பட்டி கிருஷ்ணபுரம்
மாட்டுக்காருக்கு வெளியே விடு. அரே மாட்டுக்காரன் நீ போயிருங்க, எல்லை கோடுக்கு எப்படி போயிருங்க.
தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க துணைத் தலைவர் சோலை எம் ராஜா பிரதர்ஸ் மாடுப்பா. தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவர் சோலை எம் ராஜா பிரதர்ஸ் மாடு.
பாத்துப்பா
புரிஞ்சுப்பா, தொட்டுப்பார்.
போனாரா?
போனாரா
சோலை எம் ராஜா பிரதர்ஸ் மாடுப்பா. புரிஞ்சுப்பார், புரிஞ்சுப்பாரு பிரதர், புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார்.
மாடு
ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி தம்பி. யாராவது திறமை இருந்தா புடி தம்பி. திறமைக்கு பரிசு புடிங்க.
தம்பி நீ வெளில போ.
வீரரா காலை என்ன தம்பி எல்லாம் தெரிச்சு விடுறீங்க? அடுத்த மாட்டு பண்றீங்க. ஏய் ஏய் இந்த பையன் வெளில இருப்ப.
ஏ ஐந்து போயிட்டாரு.
ஐயா மாடு நிக்குது, இங்கே வர்றீங்க தம்பி.
ஒரு மாடு கூட பிடிக்கவே இல்லை. வெளில
அங்கே மாடு நிக்குது, இங்க என்ன பண்றீங்க? அடுத்த மாட்டுக்கு வர்றீங்க.
அண்ணே, மாட்டு ஓனர் கொஞ்சம் தள்ளி போருங்கண்ணே. மாட்டு ஓனர் கொஞ்சம் தள்ளி போருங்க.
காலை உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி போகிறேன். மாடு பிடிக்கப்படுற வீரரா காலை பார்த்தலாம்.
நல்ல மா
மாடு வெட்டி பெற்றிருப்பான். இவன் அதுக்குள்ள இங்க ஓடியாரா? பெரிய மாடு தான் ஓடிடுறாங்க. கல்லந்திரி மதுரேசன் மாடு, மதுரை மாவட்டம் ஐந்து கோவில் சாய் மாடுப்பான். ஐந்து கோவில் சாய் மாடு. கல்லந்திரி மதுரேசன் மதுரை மாவட்டம் ஐந்து கோவில் சாய் மாடு.
செங்குட்டுவனே, செங்குட்டுவனே.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு.
மாடு வந்து பாத்து கவனம் தம்பி.
ஆனா வேற பேர் வந்தா சீட்டு கொடுக்காதீங்க. வேற பேர் வந்தா சீட்டு கொடுக்காதீங்க. வேற பேர் வந்தா சீட்டு கொடுக்காதீங்க. மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் ஈஸ்வரன் மாடுப்பான்.
மாட்டுக்காரர் வெளியே விடு. மாடு தம்பி, மாடியை விட்டு வெளில போ.
ஜி முதலியார் காமேஷ் மாடு, ஆண்டார் கொட்டாரம் ஜிபிஎஸ் மாடுப்பான்.
வாடிக்கு ரெண்டு பிடிக்க கூடாது, வெளியில போ.
கிழக்கு தொகுதி அண்ணே செங்குட்டுவனே, கிழக்கு தொகுதி மாடு மட்டும்தான், அவங்க பேர் மட்டும் வாசிக்கணும். வெளியூர் பேர் இருந்தா வாசிக்காதீங்க. ஆமா, கிழக்கு தொகுதி காரங்க மாடு பேர் மட்டும் எழுதி கொடுத்தா மட்டும் வாசிங்க,
கிழக்கு தொகுதி உட்பட்ட மாடு மட்டும் தான் பேர் எழுதி வரணும். தயவுசெய்து வேற எந்த பேர் எழுதினா வாசிக்க மாட்டோம்.
பரிசு கிடையாது.
ஜி எம் உதயா காமேஷ் மாடுப்பான். சூப்பர் மாடுப்பா, அழகா ஆத்தாரியத்தை பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஜி எம் உதயா காமேஷ் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஆமா தம்பி, கேப்பு எவ்வளவு கேப்பு இருக்கா? மாடை நெருக்கி பிடிக்கப்பா.
மதுரை ராஜா பண்ணுங்க. அருமையான காலை, அருமையான வீரர், அழகா மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரைன்னா சும்மாவா? மாறுபடி வீரருக்கு மணி தட்டாங்குளம் நந்தா மாடுப்பான். தம்பி மூக்கநாயகர் அவுத்து விட்டு தம்பி விட்டு தம்பி மூக்கநாயகர் ஒழுங்கு அவுத்து விட்டுருக்கானே புரியல பெருசா. சூப்பர் சூப்பர், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பார், தொட்டு பார். Jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சு. பெருக்க விட்டுட்டு இருக்கீங்க. விட்டு எல்லாம் புடிங்க, எல்லாத்தையும் கவர் பண்ணிருக்கார் ஜான் கேமராமேன். புரிஞ்சு பார், தொட்டு பார். ராஜாக்கு ஒரு இன்ஜினியர் விஜய் ஆனந்த். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், தயவு செய்து. அருமையான காலை. ஆஹா ஆஹா, பெருக்க ஒரு தம்பி. ஆஹா அழகா ஆத்தாடி சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு, காலையிலே களம் சூடு முடிஞ்சிருச்சுப்பா. ஆத்தாடி ஆத்தி அழகான அதிர்வு காலை வெற்றி பெற்றிருக்கோம். மாண்புமிகு அமைச்சர் பத்திரம் மற்றும் வணிகர் வித்தன்பா. புரிஞ்சு பார், ஒத்தால் பிடி ஒத்தால் பிடி அழகா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார், தொட்டு பார். மக்களுக்கான சேவையாற்றிய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவல் அரங்கம் மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் மாங்குளம் மந்தகருப்பணசாமி கோயில் மாடு. மாங்குளம் மந்தகருப்பணசாமி கோயில் மாடு முடிஞ்ச தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் ஒரு சைக்கிள். ஆத்தரையாத்த சவாலான கால காலை வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் முடிஞ்ச தொட்டுப்பார். அழகா ஆத்தாரியாத்து அழகான அதிர்ப்பா. விட்டுறாத விட்டுறாத விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வந்து சைக்கிள் வைக்க பத்திரப்பதி மாடு மாங்குளம் அஜித் மாடு தொட்டுப்பார். ஒத்தால்படி அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சார்பாக பரிசு எல்இடி டிவி, மிக்சி, பெட்டில் எல்லாமே இருக்கு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அழகா ஆத்தாரியாத்த சூப்பர் மாடு ஒரு சைக்கிள் பா. ஐயோ அப்பா தெரிவிக்க வருது. காலை சூப்பர் வீரர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மந்தகரி வேஷ்டி, ஐந்து அடுக்கு டிஃபன் கேரியர் பாக்ஸ் எல்லாமே கரெக்டா கொடுத்துருங்க. துண்டோடு சேர்த்து வேஷ்டி ஐந்து அடுக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க. புரிஞ்சுப்பா? அழகு அழகு சூப்பர் மாடு. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி.
சின்ன மங்கலம் அஜித் மாடுப்பா. சின்ன மங்கலம் அஜித் மாடு. புரிஞ்சுப்பா? தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரா காலையில் மாத்தலாம். தொட்டுப்பார். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சுப்பார்? தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடி. எந்த மாடு ஒரு குத்து குத்துனா கூட ஒரு கிரைண்டர் எக்ஸ்ட்ரா சைக்கிள் இருக்கு. புரிஞ்சுப்பார்? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். டிஃபன் கேரியர், வேஷ்டி, துண்டு எல்லாம் போக அது மட்டும் இல்லாம பரிசும் இருக்கு. துக்கைப்பட்டி துர்க்கைப்பிடாரியம்மன் கோயில் மாடுப்பான். துர்க்கைப்பிடாரியம்மன் கோயில் மாடு. புரிஞ்சுப்பார்? மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மத்தமேல் நாடு பாளையப்பட்டி செட்டிக்குளம் கிராமம் அழகுநாச்சியம்மன் கோயில் மாடுப்பான். அழகுநாச்சியம்மன் கோயில் மாடு. எல்லா காளைகளுக்குமே ஐந்து அடுக்கு கொண்ட டிஃபன் கேரியர், வேஷ்டி. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தண்ணி தொட்டி தெரு கடச்சனேந்தல் சஞ்சய் மாடுப்பான். கடச்சனேந்தல் ஐயனார் கோயில் மாடு. புரிஞ்சுப்பார்? கடச்சனேந்தல் ஐயனார் கோயில் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஆனால் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சுப்பார்? களமே அருந்து புரிஞ்சுப்பார். அலங்காரூரா வீரரா பார்த்தலாம். புரிஞ்சுப்பார்? பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்களை வருகை வருகை நண்பர்கள் இருக்கின்றோம். மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்தான். திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே பி பூமிநாதன் மாடுதான். கே பி பூமிநாதன் மாடு. புரிஞ்சுப்பார்? தொட்டுப்பார். துணை முதலமைச்சர் பிறந்த நாள் விழா பெரு விழாவாக Jallikattu விழா களம் கொண்டு இருக்குப்பார். புரிஞ்சுப்பார்? மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சுப்பார்? ஏய் மாடு கேட்ட பின்னாடி சாத்துங்கண்ணே. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா, அருமையான மாடு தூக்கி போட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கு. காலை வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஒரு அவுக்காதிய காலை கோயில் மாடுப்பான். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி.
சார், இந்த போர்டை
கருப்புசாமி துணை மதுரை கிழக்கு நவகுலம் ஆர் கே எஸ் கண்ணன் மாடுப்பான். அண்ணே மாடு கொண்டு வர்றாங்க, கையில கொண்டாந்து கொடுத்துட்டு பின்னாடி போங்கண்ணே. மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. We bricks Vineeth Muthiah சின்ன ராஜாவுக்கு ஒரு கொம்பன் பயலுக்கு மாடுப்பான். We bricks. புரிஞ்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. அழகு அழகு ஆத்தாரியத்தை சூப்பர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அன்பத்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. காலையிலே சும்மா ஜம்முன்னு பிடிச்சிட்டு போய் தம்பி. பஞ்சு மெத்த மாதிரி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு கொடுத்துருவேன். பூலாம்பட்டி பிரகாஷ் கிழக்கு ஒன்றிய மாணவி பிரகாஷ் மாடுதான். ஒருத்தர் ஒருத்தர் மாண்புமிகு பத்திரம் மட்டும் வரை அதுல பின்னாடி மாறினேன். வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு ஒருத்தர் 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 மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பாக்குறீங்க. பார்க்க பயங்கரமா இருக்கு. அண்ணே தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. செல்லாது தம்பி, மாடு தான் போயிடுச்சு. ஐயோ தூக்கி பறக்க விட்டுருச்சு அப்படி இருந்தோம். மாடு சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்று கையில் போடாம வருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி. மாடு மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க பிரதர். மாடு ரிட்டர்ன் வருது கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. ஐயனார் கோயில் மாடுதான். யானைமலை ஐயா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி தான்.
கைத்த போடுப்பா மாட்டுக்கார தம்பி, கைத்த போடுப்பா.
புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காலங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாங்குளம் மீன அஜித் குமார் மாடு. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். மாண்புமிகு பத்திரப்பட்டு வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஆனால் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
காடியை விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் பிடிங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் பிடி தம்பி. ஒன்றா நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். யானைமலை புதுப்பட்டி மந்தையம்மன் கோயில் மாடுப்பான். கோயில் மாடுப்பான். புரிப்பார். ஒரு சைக்கிள். மந்தையம்மன் கோயில் மாடு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மதுரை மாவட்டம் பூண்டி பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வடக்கு மாவட்டம் அருமையான சூப்பர் மாடுங்க. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். குற்றாலி நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ராமி மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பட்டணம் ஸ்ரீ சாய்ராம் மீன் பண்ண மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பிரதர் ஃபர்ஸ்ட் வாணி கொம்பு பிடிக்கூடாது. தமிழ்நாடு Jallikattu பேரவைத் தலைவர் அண்ணன் டி ஆர் மாடு வேகப்பா. ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. யானைமலை புதுப்பட்டி மலுக்கரும் சாய் மாடுப்பா. யானைமலை புதுப்பட்டி மலுக்கரும் சாய் மாடு புரிஞ்சுப்பார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிந்த தொட்டுப்பார், முடிந்த தொட்டுப்பார். வீரரா காலை பார்த்தலாம்.
ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும். அருமையான கலை, அருமையான வீரர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். மாடுப்பான் N N K transport councillor Karthik Raja மாடு. ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஆனால் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். சூப்பர் மாடு. தம்பி கொம்பு பிடிக்க முடியாது தம்பி. ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஐயா ஐயா ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க தம்பி. ராஜாக்குடி என் எஸ் டி வினோத் முத்தையாவு சேகசாயி மாடுப்பான்.
மாட்டை விட்டுருப்பா தம்பி, மாட்டை விட்டு
ராஜாக்குடி என் எஸ் டி வினோத் முத்தையா சேகசாயி மாடு. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். நல்லா அருமையான மாடு அடிக்குது.
எல்லா கையும்
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். முழுக்க பிடிப்பார். முழுக்க தொட்டு பார், தொட்டு பார். வீரரா காலம் முதல்ல முழுக்க பிடிச்சு பாருங்க பிரதர்.
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன். வீரர்களை ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன்.
புரிஞ்சு பார். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் பிரதர். அருமையான மாடு. அழகு ஆத்தாரியாத்த புரட்டி எடுத்து கயிறெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கானே. சூப்பர் மாடு. அழகு அழகா ஆத்தாரியாத்தை சூப்பர் வீரர் சூப்பர் காலை. கயிறு இருக்கு பாதுகாப்பா படி. காலையும் சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறாதீங்க. மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பிரதர் கொஞ்சம் வண்டி எடுத்துங்க சார் கொஞ்சம். தம்பி தம்பி பாத்தி இறங்க தம்பி, கயிறு பண்ணிருக்கு. பாத்தி இறங்க அந்த கயிறு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடுங்க பிரதர். அந்த பையனுக்கு அந்த பையன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடுங்க வீரர்கள்.
கயிறு எல்லா கயிறையும் கட் பண்ணுங்கண்ணே.
அண்ணே அண்ணே கயிறு கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க ஐயருங்க.
கயிறு கட் பண்றவங்க எல்லாரும் எல்லா கயிறையும் கட் பண்ணுங்க. பாரு பின்னிட்டு கிடக்கு.
வீரர் வெற்றி பெற்றார். புது தாமரைப்பட்டி ஊராட்சி. முடிஞ்ச தொட்டு பார். களமே வந்துகிட்டு இருக்கு. அலங்காரனூர் அரங்கமே அதிருது. மாறுபடி தம்பி தம்பி அதுக்கு இன்னும் சிங்கப்புலி நினைவாக ஆண்டார் கொண்டார் ஊராட்சி மன்ற தலைவர் சீமான் மாறுப்பான்.
மாடு ரிட்டர்ன் பா தம்பி, மாடு ரிட்டர்ன்.
மாடு
பிடிக்காதீங்க, இந்த ரெண்டு மாட்டை பிடிக்காதீங்க.
வர மாடல ரிட்டர்ன் இந்த மாதிரி யாரும் பிடிக்காதீங்க. தம்பி தம்பி
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளு தம்பி.
தம்பி புரிஞ்சு பார், தொட்டு பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு வெளிநாட்டு பிடிங்க. ஒரு வீர பெண்மணி ஒரு வீர தமிழச்சி கொண்டு அவர் கொடுப்பான். புரிஞ்சு பார். ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்ற அந்த வீர தமிழச்சிக்கு அந்த பொண்ணை பார்த்து ஓடுது. பாப்பா கூட்டி போட்டு அந்த வீர தமிழச்சிக்கு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். கருப்புக்கால் Jallikattu பெரிய மாடுப்பான். கருப்புக்கால் Jallikattu பெரிய பி ஆர் சாமி மாடுப்பான். Jallikattu பேரவை கருப்புக்கால் ஆனால் பி ஆர் சாமி மாடுப்பான். புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சுப்பார். Jallikattu பேரவை கருப்பு கால் ஆனால் பி ஆர் சாமி மாடு. புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார்.
தொட்டுப்பார் வீரரா காலை முடிஞ்ச தொட்டுப்பார்.
வெளியில போப்பா. கொஞ்சம் கொஞ்சம் உள்ள இழுத்து வைங்கப்பா.
ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார், முடிஞ்ச பிடிச்சுப்பார்.
கொஞ்சம் உள்ள உள்ள
பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
உள்ள இழுத்து
பாக்குறதுக்கு சூப்பரா பிரம்மாண்டமா இருக்கு.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
ஆனா கொஞ்சம் கொஞ்சம்
அந்த டோரை அந்த டோரை கொஞ்சம் உள்ள இழுங்க தம்பி.
புரிஞ்சுப்பார் வீரரா காலையான்னு பார்த்துடலாம்.
டோரை பின்னால நல்லா சாத்திக்குங்க தம்பி. டோரை பின்னால சாத்திக்குங்க.
அண்ணா கழுத்துக்கு இரண்டு மாட்டி விட்டுருங்கண்ணே. வாடா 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 வாடா. Jallikattu பேரவே நான் பி ஆர் சாமி மாறுப்பான். புரிஞ்சுப்பார்.
பரிசு பரிசு சொல்லுங்க.
ஒருத்தர் மட்டும். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா வாடா. புரிஞ்சுப்பார். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் நேர்குன்றம்பட்டி ஆர் கே பிரதர்ஸ் குமரேசன் மாடு மாறன். குமரேசன் மாடு மாறன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் தம்பி இரு தம்பி மாடு அவுக்கட்டும். மாடு வெற்றி பெற்றது. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் பிடி. கொம்பு பிடிக்க கொம்பு பிடிக்காத தம்பி.
கொம்ப விட்டு தம்பி, இது புடி செல்லாதுப்பா.
உள்ள வந்து பிடிக்கூடாது தம்பி, உள்ள வந்து பிடிக்கூடாது.
தம்பி மாட்டை விட்டுருப்பா, மாட்டை விட்டுரு, மாடு வெற்றி பெற்றது விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு கோயில் முத்தன் சாய் மாடுப்பான். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அந்த மூர்த்தி வழங்கும் கோயில் மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு விஸ்வநாத ராகுல் மாடு தெற்கு தெரு ராஜகுரு மாடுப்பான். ஒருத்தர் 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 ரெண்டு பேரும் பிடிக்காது தம்பி. சூப்பர் மாடு சூப்பர் வீரர் விட்டுறாங்க. நல்லா பிடிங்க. ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறக்கூடாது. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார் ஒரு மிக்சி. மாண்பு நினைவாக பாண்டி மாடுப்பான். சூப்பர் மாடு சூப்பர் வீரர். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் வெற்றி கடம்பூர் ராஜா மாடு சூப்பர் மாடு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. தொட்டுப்பார் தொட்டுப்பார் வீரரா காலை முதல்ல முழுதா பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க முடியும். ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும். ரொம்ப தூரம் ரெண்டு பேர் போயிட்டீங்க. காலை தான் பெருசு. ரெண்டு பேரும் போயிட்டு எர்ரா மாடு வர தம்பி தயவுசெய்து கையெடு தம்பி, கோச்சுக்காம எர்ரா.
அண்ணே உடனே உடனே மாடு வேலையை பாருங்க. நீ
சரி விட்றா விட்றா நல்லா பிடி தம்பி. நல்லா கண்ணு கொஞ்சம் இலசா இருந்துன்னா அமைக்கிறது கொஞ்சம் இலச சிறப்பா இருந்துன்னா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான்.
விட்டுரு தம்பி,
பாவம் அரிசலமெல்லாம் தெரியுது. வேற மதுரை மாவட்டம் மாயாண்டி கோட்டை வீரமணி சாமி கோயில் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் வெளியில இருந்து பிடிங்க.
மாட்டை வெளியில விடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி தோத்த ஆஹா இதையும் விட்டு விட்டானே தம்பி. கொம்ப பிடிக்காத தம்பி, ஓடிடுறா ஓடிடு. மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சரான மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு ஒருத்தர் மட்டும். ஆத்தாடி சினிப்பிரியா மினிப்பிரியா தேட்டர் உரிமை பி கே எம் செல்வ மாடுபா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தவறு எல்லா தவறும்
மாநகரி வாத்தியார் வாரிய கருப்பன் மாடு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். குடத்தூர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிப்பார் போட்டுப்பார் வீரரா காலை மந்திரம் முடிஞ்ச போட்டுப்பார். காலமே வந்து கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவதில் இறங்கும் உலக புகழ்பெற்ற Jallikattu அருந்திட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் சூப்பர் காலை சூப்பர் வீரர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கிறது விட்டுறக்கூடாது. சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு கத்தூர் ஒயிட்டுப்பா. அருமையான மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். சிபி சக்கரவர்த்தி மாடு நட்டுவா காளிப்பா. பேரெல்லாம் பயங்கரமா வச்சிருக்காப்ல. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் திண்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் குரு சந்திரசேகர் சார்பாக திண்டியூர் சொர்காரிச்சி மாடுப்பா. அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி மாடு ரொம்ப நிக்குது, கொஞ்சம் நெருங்கி வாங்க
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் கார்த்திக் ராஜ மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு. அழகா ஆத்தாரியாத்தே மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி. பொய்கரப்படி டீம் கே கிளைச்சலர் முருகன் மாடு மிக்சி ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு மாண்பு அமைச்சர் வழங்கும் மிக்சி ஒண்ணு. கிழக்கு மாவட்டம் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக பிரம்மாண்டமான Jallikattu.
கொம்ப பிடிக்காதப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
தொழிலதிபர் ஜி எம் அழகுமார் சார்பாக ஜி எம் இது அடுத்த மாடு வீரர் வெற்றி பெற்ற வாய்ப்பா. ஒரு ஒரு சைக்கிள் அழகா ஆத்தாரி இந்த போகும்போது ஐயோ அப்பா ஆத்தாரி ஏதோ டிஃபன் கிடையாது புரியுது போகுமாறு மாடுமா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
கயிறு அறுத்து
முடிஞ்ச பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஆறு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
ஏய் தம்பி, ஏய் வேஷ்டி சட்டை போடுறவரே
போட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
தம்பி,
அருமையான மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
ஆ ஆ எப்பா ஒரு சைக்கிள்.
பெரிய ஒரு சைக்கிள் போய் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாதீங்க. நல்லா பிடிக்கிறது விட்டுறாதீங்க. ஒரு விடு மட்டும் ஒரே ஒரு படி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. Karumalamman Kanishka Azhaganachipuram R K P M brothers மாடு.
அண்ணே அண்ணே கமிட்டியாளர்
மாடு வெற்றி பெற்றது. மிக்சி ரெண்டு பேருக்கும். ஆனா பேரை ஒரு பேரை ஒரு தடவை பார்த்துருங்க.
கமிட்டியில இருக்கிறவங்க
மதுரை மாவட்டம் இடையப்பட்டி ஏவி மனோகர் சின்னத்தம்பி மாடுப்பா.
கழுத்துல இங்கிட்டு போட்டு
மனோகர் சின்னத்தம்பி மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை ஆனா மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் கயிறு அறுக்கிறா நல்லா இருக்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ரெண்டு மூணு கவர் இருந்தா பார்த்து ஆடுங்களே. கவர் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது. இப்ப வர்ற மாதிரி கடைசி
மாடுபிடி வீரர்கள் உள்ள வரக்கூடாது.
அந்த ரெண்டு மாடை விட்டுருங்க,
கௌரி சில்க்ஸ் மோகன் மாடு.
ரெண்டு மாடை விட்டுருங்க. நம்ம மாடு.
மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் கொடுப்பார்.
கொம்ப பிடிக்காதப்பா தம்பி, கொம்ப ஒதுக்கி விட்டு புடி, கொம்ப பிடிக்க கூடாது.
தம்பி வெளியில இருந்து புறப்படி, தம்பி வெளியில இருந்து புறப்படி. வெள்ள காளையா வீரர் கொம்பு பிடிக்காத தம்பி.
கொம்ப பிடிக்காத.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். யானைமலை புதுப்பேட்டை சிறுத்தை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும்.
எப்ப அன்பு ஒரு மிச்சியா போட்டுருப்பா, ஒரு மிச்சியா போட்டு விடு, இன்னொரு மிச்சியா.
ஆனா அப்படியே லாக் பண்ணுங்க.
கமிட்டி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் நாகராஜ்,
ஒரு மிக்சி மாண்பு அமைச்சர் ஒரு மிக்சி மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற அப்படி இருப்பாரு, அப்படி இருப்பாரு.
ஒரு மிச்சி வாங்கடா.
அப்ப அடுத்த பேச்சு உள்ள ஜாபரனே.
ரெண்டு போட்டு.